இன்னொரு இடத்துல ஃபஸ்குருல்லாஹ் கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிக்கும், நீங்கள் நின்றாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, படுத்தாலும் சரி, எல்லா நிலையிலையும். ஏன்னா மனுஷனுக்கு மூணு நிலைமை தான், எல்லா உத்தரவும் கட்டுப்படணும் இல்லை. ஏதோ ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னு சொன்னேன். எங்கள் அழகாக சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் ஏதாவது சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அண்ணா நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ். அல்ல உங்கள் முகம் மறைக்குது, திரும்பி முகம் மறைக்காம அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. விளங்குச்சுங்களா? நல்லா யோசிங்க. இந்த வாயால் அல்லாஹ்வை சுபஹானல்லாஹ் என்றும் அல்ஹம்துலில்லாஹ் என்றும் அல்லாஹ் அக்பர் என்றும் சொல்லக்கூடிய இவைகள் ஒரு மனிதன் 24 மணி நேரம் இடைவிடாது செய்ய முடியுமா? ஒரு கேள்வி. சுபஹான் பிஸ்மில்லா நீ தான் சொல்ல வச்ச, அல்ல அல்ஹம்துலில்லாஹ் நீ தான் அல்ல சொல்ல வச்ச, பிஸ்மில்லா நீ தான் அல்ல சொல்ல வச்ச, அல்ஹம்துலில்லாஹ் நீ தான் அல்ல சொல்ல வச்ச. அல்லாஹ் சொல்றான், அன ஜலீசு மன் ஜக்கரனி, என்னை நினைப்பவர்களோடு நான் இருக்கிறேன். அன ஜலீசு மன் ஜக்கரனி வ தஹர்ரகத் பி ஷஃபதாஹு, ஹதீஸ். அவனுடைய இரண்டு உதடுகளும் என்னை கொண்டுதான் ஆடுகின்றன. நீ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொன்னையே, இந்த உதடு ஆடுச்சுங்களே, அந்த உதடு நான் தான் ஆட்டுனேங்கிறான் அல்லாஹ் தஆலா. என்னுடைய குவத்தை அங்க செயல்பட வைக்கிறேன், நான் தான் அந்த உதடுடனே இருந்து அதை செயல்பட வைக்கிறேன். நீ என்னை பார்க்க மாட்ற. எனவே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப இது பாருங்க, இது இயங்குது, விரல் ஆடுது பாருங்க, துணி தானா ஆடுதுன்னு சொல்லி, அட அது எப்படி தானா ஆடும்? அது ஒரு கை விரல் உள்ள இருக்கு, அது ஆடுதுன்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ்வுடைய குவத்து உள்ள இருந்து உதட்ட ஆட்டுது. நீ உதட ஆட்டவே முடியாது. செத்து போன போனம் தான் நீ. பொண்ணை எப்படி ஆட்டவே முடியாது. அல்லாஹ்வுடைய குவத்தை மட்டும் அல்லாஹ் பிடிக்கிட்டானா, கோமால போய் உட்கார வச்சானா என்ன செய்ய முடியும் நீ? அவன் குவத் உன் உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு உறுப்பிலும் செயல்பட்டுத்தான் அதை துடிக்க வைக்கிறது. ஒரு சுபஹானல்லாஹ் நீ சொல்ல முடியாது, அல்லாஹ்வுடைய குவத் உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வேலை செய்யாம. சுபஹானல்லாஹ் சொல்றதுக்கு உதடு ஆடணுமா இல்லையா? சுபஹானல்லாஹ் கலாம் உள்ள இருந்து சத்தம் வரணுமா இல்லையா? சத்தம் அவனுக்கு சொந்தமானது. நீ சொன்ன சுபஹானல்லாஹ் அவன் காதுல உழுதா இல்லையா? வஹுவ ஸமீஉல் அலீம், அவன் ஒருத்தன் தான் கேட்கிறவன். இந்த சமாத் அவனுக்கு சொந்தமானது. சுபஹானல்லாஹ் சொல்ற உட்கார்ந்து சொல்ற இந்த முதுகு நேரம் முதுகந்தண்டை நேரா நிக்க வைக்கணுமா இல்லையா? அது அவன் தான் நிக்க வச்சான்.
நேரா நிமிர்ந்து நிற்க வச்சு. குவத்து இல்லைன்னா பொத்துன்னு கீழே விழுந்திருக்கும், சக்தி இல்லைன்னா. இப்போ நீ சுபஹான சொன்னா அல்லாட்ட அழுது முறையிடுங்க, சுபஹானல்லா அல்லா என்னை சுபஹானல்லா சொல்ல வச்சியே ரப்பே, என் வாயில உன் திருப்பெயரை சொல்ல வச்சியே இறைவா, அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லாக்கு என்ன அர்த்தமோ அது அடுத்த விஷயம். அல்ஹம்துலில்லான்னு உனக்கு பிரியமான ஒரு வார்த்தையை என் நாவில நீ தான் சொல்ல வைக்கிற. என் நாக்கு உன்னை கொண்டு தான் ஆடுது. ஒரு அல்ஹம்துலில்லா சொல்றதுக்கு எத்தனை உறுப்பு வேலை செய்யணும் சொல்லுங்க? ஒரு சுபஹானல்லா சொல்றதுக்கு எத்தனை உறுப்பு வேலை செய்யணும் சொல்லுங்க? சொல்லுங்கம்மா. உதடு வேலை செய்யணும், நாக்கு வேலை செய்யணும், அப்புறம்
மூச்சை நம்ம இழுக்கிறோம்.
இழுத்து விடணும். தாவக்கட்ட அல்ஹம்துலில்லா தாவக்கட்ட வேலை செய்யணும், அப்புறம் மூச்சு இழுத்து விடணும், அப்ப நுரையீரல் வேலை செய்யணும். நுரையீரல் மூச்சு இழுத்து விட்டது யாரு? அது கூவத்து வேணுமா இல்லையா? கூவத்து இல்லாம எனர்ஜி இல்லாம வேலை செய்யாது. பெட்ரோல் ஊத்துறோமா, டீசல் ஊத்துறோமா, கரண்ட் கனெக்ஷனா, பேட்டரியா? அப்ப அல்லா தாங்க இழுத்து விடுறான். அதை எனது ஆற்றலை கொண்டு தாங்க நல்ல குவத்து எனக்கு சொந்தமானது, வேற ஒருத்தனுக்கும் சொந்தம் இல்லை. அதுதான் கலிமா சொல்றோம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஒரு ஆற்றலும் அல்லாஹ் தவிர வேற யாருக்கும் கிடையாது. அப்ப நுரையீரலும் வேலை செய்யணும். அப்புறம் ஒரு சுபான சொல்றதுக்குள்ள வேற என்ன வேலை செய்யணும்?
பேர் சொல்லுவோம், பேரை சிந்திக்கிறோம்.
சிந்திக்கிற மூளையும் வேலை செய்யணும். அப்புறம் ஹார்ட் வேலை செய்யாட்டி சுபான் சொல்ல முடியாது. ஒரு சுபானல்லா சொல்றதுக்குள்ள இத்தனை உறுப்பு வேலை செய்யணும். ஹார்ட் மட்டும் வேலை செய்யணும். ஹார்ட்டும் வேலை செய்யணுமா இல்லையா? ஹார்ட் வேலை செய்யணும்னா ஹார்ட் மட்டும் வேலை செஞ்ச போதுமா? அந்த ஹார்ட்ல இருந்து வெளியே வரக்கூடிய ரத்தம் எங்கெல்லாம் ஓடும்? மூளையிலிருந்து கால் வரைக்கும் ஓடுதா இல்லையா? அதெல்லாம் ஓடணும் சுபானல்லா சொல்ல முடியும். இப்போ மொத்த உடல் வேலை செய்யுது. நீங்க ஒரு சுபானல்லா சொல்ல வைக்கிறதுக்குள்ளார
என்டையர் சிஸ்டமே ரன் ஆகணும்.
மொத்தமும் வேலை செய்யணும். ஒரு சுபான அது வேலை செய்யுது யார் வந்தா? அத்தாவா அம்மாவா? உன் குடல்ல உங்க அத்தாவுக்கு வேலை செய்ய முடியுமா? பை சைக்கிள் சுத்துற மாதிரி சுத்துனாதான் சைக்கிள் சுத்துது. அது மாதிரி அல்லாஹ் இந்த ஒரு கனெக்ஷன் கொடுத்து வெளியே வச்சு சக்கரை சுத்தினா தாங்க குடல் அரைக்கும். நீங்கள் நைட் சாப்பிட்டு படுத்தீங்கன்னா காலை வரைக்கும் அப்படிதான் உள்ள இருக்கும். இட்லி போட்ட இட்லி, ரொட்டி கிட்டி பரோட்டா எல்லாம் உள்ளதான் இருக்கும். ட்ரு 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 ட்ருன்னு சுத்தினா தான் வேலை செய்யும். நம்ம தூக்கம் வருது, நான் காலை வேலைக்கு போகணும், நீங்கள் சுத்தமாக எனக்கு யாரை சுத்துறது? ஏன்னா அம்மா ஃபஜ்ர் வரைக்கும் உட்காந்து நான் தூங்கிடுறேன், நீங்கள் சுத்துமான்னு சொல்லுங்க, எனக்கு யார் சுத்துறது? இல்லை வீடா சொல்லி பாருங்களேன். சிஸ்டம் அந்த மாதிரி இருக்கு. ட்ரு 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 சுத்தினா தான் சைக்கிள் டயர் சுத்துறோமா சுத்தினா நீங்கள் என்ன சுத்துங்க ஒரு நாளைக்கு. மனுஷன் யார் தூங்குவா? எந்த சுத்துறதும் இல்லை, எந்த கனெக்ஷனும் இல்லை, பேட்டரியும் இல்லை. என்ன போய் வயிற்றுல கொண்டு போய் கனெக்ஷன் சார்ஜ் போட்டு படுத்து தூங்கிறோமா? அது உள்ளுக்குள்ளேயே பேட்டரி ரீசார்ஜ் ஆகி ஒண்ணுமே இல்லை. இது ஏன் குவத்துங்கிறான் அல்லா சொல்ல தலா. எவையா கொடுத்த அந்த ஆட்டுல? ஒப்பன் கொடுத்தது அம்மா கொடுத்தாளா? லா குவத்த இல்லா பில்லான்டான் அல்லாஹ் சொல்ல. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. என்ன தவிர ஒரு ஆற்றலை எவனும் கொடுக்க முடியாது.
உன்னுடைய ஒரே ஒரு சிஸ்டம் ஆடாது, ஒரு உதடு ஆடாது, ஒரு கால் ஒரு விரல் ஆட்ட முடியாது. உன் மொத்த சிஸ்டத்தை ஆட வச்சிருக்கேன் ஒரு சுபானா சொல்ற வரைக்கும். இப்ப என் இஹ்சான் விளங்கிக்கோ. இப்படி உணர்வு சுபான்ல சொல்லி பாரு. நீ அல்லாஹ் மறந்து சொல்ல முடியுமா? நீ அல்லாஹ் மறந்து சுபான சொல்ல முடியுமா? சுபஹானல்லாஹ் இப்ப சொல்லுவியே, அல்லாஹ் அக்பர். ஒரு சுபஹானல்லாஹ்க்கு இவ்வளவு வேலை செய்ய சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, சத்தமா சுபஹானல்லாஹ் சொல்லுங்க. இப்ப சொன்ன சுபஹானல்லாஹ் அவனை விலகி சொல்ற சுபஹான் அல்லாஹ் அக்பர். இப்படியா பண்ற ரப்பா ஏம்மா நான் சொன்னேன் சுபஹானல்லாஹ், சுபஹான சொல்றேன் சவாப் கொடுப்பான்லாங்கிற ஒரு சுபானா சொல்ல வச்சானே அது பெருசு. சுபான சவாப் என்ன வேணும் உனக்கு? நன்மை என்ன கேட்கிற அல்ல இடத்துல சுபானா சொல்ல வச்சு உன் பேரை இந்த நாவல அல்லாஹ் அக்பர் கபீரா, அல்லாஹ் அக்பர் கபீரா. இப்படியாப்பட்ட ரப்பு ஒரு அல்லாஹ் அக்பர் சொல்றதுக்கு என்டையர் சிஸ்டம் வேலை செய்யணும். முதல்ல அழகா சொன்னாங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அதை அல்லாஹ் இயக்குறான். ஒன்னு ஒன்னையும் ஒரு மாதிரி இயக்கிட்டு இருக்கான். ஒன்னு ஒன்னையும் ஒரு மாதிரி. ஒன்று ரைட் ஆங்கிள் சுத்துது, ஒன்று லெஃப்ட் ஆங்கிள் சுத்துது. ரத்தம் ஒரு பக்கம் ரத்தம் ஒரு பக்கம் பீச்சி அடிக்குது, நரம்புகள்ல ரத்தம் போகுது. நரம்பெல்லாம் எடுத்தானா உலகத்தையும் சுத்துறாங்கிறானோ, அவ்வளோ நரம்பு இருக்கான். மொத்த நரம்பு ஜாயின் பண்ணி கொடுத்தானா துனியாவே சுத்தி இல்லாமா அத்தனை நரம்பு ரத்தம் பாயுது. கண்ணுல சுரப்பி சுரக்குது. மொத்தம் வந்து மனுஷன்ல நூற்றுக்கணக்கான சுரப்பிகள் இருக்கு. என்ன பை நாளம் உள்ள சுரப்பிகள், நாளம் இல்லா சுரப்பிகள் நூற்றுக்கணக்கா இருக்கு. அது எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்குது. கண்ணுல சுரப்பி வருது, கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, தைராய்டு சுரப்பி. அப்புறம் இங்க முன்னாடி இருக்குமே அது பேர் என்ன? டான்சில் சுரப்பிகள். அப்புறம் உள்ள என்சைம் சுரக்கிறது, ஜி அங்கே சுரக்கக்கூடிய சுரப்பிகள். கல்லீரல் அது ஒரு சுரப்பி, அதுக்கு பேர் பித்தம் நீர் சுரக்குது. ஒன்று ஒன்றையும் சுரந்து சுரந்து எப்பப்போ எது தேவையோ அந்த அளவுக்கு கரெக்டாக சுரந்து, ஓவராகவும் சுரக்காம கம்மியாகவும் சுரக்காம எந்த அளவு சுரக்கணுமோ அது சுரந்து. இப்போ வாய் பேசுறேன்னு புரிஞ்சுங்களா? வண்டி ஓடுறதுக்கு இது தடவுறாங்களாம்மா, கிரீஸ் தடவுறாங்க. அப்புறமேலு ஆயில் பிஸ்டனில் ஆயில் ஊற்றுறாங்களே, அப்போ தான் பிஸ்டன் நல்லா வேலை செய்யும். இப்போ நான் வாயில் என்ன ஆயில் ஊற்றணும்? நம்ம ஆயில் ஒரு டெய்லி ஒரு 100 மில்லி ஊற்றினா தாங்க நீங்கள் நாக்கு வந்து உள்ளே பொருள்னா என்ன கதி ஆகும். அல்லாஹ் ஏற்கனவே சொட்டு சொட்டு ஆயில் உமிழ்நீர் சுரப்பிகள் வச்சுட்டான் அல்லாஹ் தாலா. அந்த உமிழ்நீர் சுரப்பி நாக்குக்கு அடியில் இருக்கு, நாக்குடைய சைடில் இருக்கு, காதுக்கு கீழே இங்கே இருக்கு. இங்க இருக்கு உமிழ்நீர் சுரப்பி. எனக்கு தெரியாது, நான் நாக்குல தான் உமிழ்நீர் சுரக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இங்க இருக்கான் காதுக்கு கீழே. எப்ப தெரியும்னா, என் பையனுக்கு வந்து இந்த மென்னங்கட்டி வந்துருச்சு. மென்னங்கட்டி சொல்லுவாங்களே, திரும்ப வீங்கிடும் ஒரு பக்கம். ஏன்னா அது பேர் என்ன சொல்லுவாங்க? பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க. நம்ம கூவக்கட்டு. இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி இது பெருசு வீங்கிருச்சு. அது வந்து உமிழ்நீர் சுரப்பி வீங்கிருச்சு அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. இப்போ நெட்டில் அடிச்சு பார்த்தேன், அதுக்கு பேர் பொண்ணுக்கு வீங்கி, பொண்ணு நகை போடுவாங்களாம். அது வந்தா அது தாடைகளில் உண்டான உமிழ்நீர் சுரப்பி வீங்கி விடும் அப்படின்னு போட்டிருக்கான் நெட்ல. நீ எடுத்து எடுத்து பாருங்கல்ல. அப்போ உமிழ்நீர் சுரப்பிக்கு காதுக்கு கீழே இங்கே வீங்குது, அங்க இருக்குதாயா உமிழ்நீர் சுரப்பி? நெட்ல எடுத்து பாருங்க, நான் எடுத்து பார்த்தேன். இங்கே சுரந்து இங்கே கொண்டு ஜாயின் பண்ற அல்லாஹ் அக்பர் கபீரா, உள்ளுக்குள்ளே வருது கனெக்ஷன். சரிம்மா, இப்ப நீங்க வண்டிக்கு ஆயில் ஊத்துற பழக்கம் இருக்குல்ல, நீங்க ஆயில் வண்டிக்கு எவ்வளவு ஊற்றணும்? அதுக்கு 1 லிட்டர் ஊற்றணும். ஏன் 50 லிட்டர் ஊற்றுனா கெப்பாசிட்டி கிடையாது. 2 லிட்டரா ஊற்றுனா சரி. பெட்ரோல் கலந்து ஊற்றுவாங்க டிவிஎஸ்க்கா? ஆயில் போடுங்க. டிவிஎஸ்க்கு பெட்ரோலை கலந்து ஊற்றுவாங்க. 1 லிட்டருக்கு ஒரு 50 மில்லி. 1 லிட்டருக்கு 1/4 லிட்டர் ஊற்றுனா, 1 லிட்டருக்கு அரை லிட்டர் ஊற்றுனா வண்டி ஓடுது சார். 1 லிட்டருக்கு ஒரு சொட்டு ஊற்றுனா கரெக்டாக ஊற்றணுமா இல்லையா? லிமிட் இருக்கா இல்லையா அதுக்கு? இப்போ வாயில அல்லாஹ் உமிழ் நீர் சுரக்க வச்சானே, உமிழ் நீர் கம்மியா சொன்னா என்ன ஆகும்? இப்ப அல்லாஹ் சேர்ந்த ஒரு நிமிஷத்துக்கு 3 சொட்டு இந்த லெவலை சுரக்க வைக்கிறான் பேசும்போது. எப்படி அல்லாஹ்வுடைய கருணை பாருங்க. ஒரு நிமிஷத்துக்கு 3 சொட்டு. இவங்க பேசும்போது கொஞ்சம் ஜாஸ்தி சுரக்கணும், தூங்கும் போது அது ஜாஸ்தி தேவையில்லை அப்படின்னு கரெக்டா சுரக்க வைக்கிறான். ஒரு நிமிஷத்துக்கு 3, உதாரணம் சொல்றேன், 3 சொட்டு ஒரு நிமிஷம் 30 சொட்டு, 30 சொட்டு சுரந்தா 2 பக்கம் ஊத்திக்கிட்டே இருக்கும் வலிஞ்சு. அதிகமாக சொல்றேன் எப்படின்னு என்ன ஆகும்? சரி பேர் ஊற்றி இருக்கும் பார்த்தீங்களா, இது ஊற்றிட்டு இந்த பக்கம் ஜொல்லு ஊற்றிட்டே இருக்கும். சரி பேர் தூங்கும்போது பார்த்து எந்திரிச்சு பார்த்தா கீழே அப்படியே இந்த எல்லாம் ஊற்றி இருக்கும். அது என்னன்னு கேட்டால் கொஞ்சம் ஓவராக சுரந்துருச்சு. என்னம்மா கொஞ்சம் ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சு டேங்க்கு, அது ஓவராக சுரந்துருக்கு. சரி, அவ்வளோ சுரக்க வேண்டியது ஒரு நிமிஷத்துக்கு 3 சொட்டுங்கிறத ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சொட்டு தான் சுரந்தது. அப்புறம் என்ன ஆகும்? பேச முடியாது, நாக்கு வறண்டு போயிடும். நிமிஷத்துக்கு தண்ணி குடிக்கணும். அப்போ கரெக்டாக சுரக்க வைக்கணும். அதே மாதிரி இந்த பித்த சுரப்பி இருக்கு பார்த்தீங்களா, எங்கள் அம்மாவுக்கு பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணாங்க. பித்தப்பையை கழட்டிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஒரு கல் அடைச்சிக்கிச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ டாக்டர்கிட்ட கேட்டால் பித்தப்பை எதுக்கு சார் வச்சிருக்கேன்? அது ஸ்டோரேஜ், ஸ்டோர் ரூம் மாதிரி விளங்கலையே அப்படின்னு கேட்டேன். இப்போ துணியை உற்பத்தி பண்ணிட்டீங்க நிறையா, அது பாட்டுக்கு ஒரு நாளைக்கு 10 யூனிட் 10 பாக்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஆனால் மக்களுக்கு வந்து குளிர்காலத்தில் துணி அதிகமாக தேவைப்படுது. உதாரணமாக மழை காலத்தில் கம்மியாக, வெயில் காலத்துல கம்மியாக தேவைப்படுதுன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு நாளைக்கு 10 யூனிட் உற்பத்தி ஆகிட்டு இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இருக்க முடியாது. ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கும், ஸ்டாக் வச்சு தேவைப்படும் கொடுப்போம் இல்லையா? வச்சுங்களேன். இப்போ ஏசி, அவன் ஏசி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 ஏசி எல்ஜியில் இப்படி வருஷமெல்லாம் ஒரு ரெண்டு கம்பெனி ஓடணுமா இல்லையா, ரன் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் வந்து ஸ்டோர் ரூம் வச்சுக்குவாங்க. மழை காலத்துல போய் ஏசி யாரும் வாங்க மாட்டாங்க, வெயில் காலத்து தேவைப்படும். அப்போ அந்த ஸ்டோர் காலி ஆகிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு ஸ்டோர் ரூம் எது டாக்டர் சொன்னார், மெட்ராஸ் சேலத்தில் அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கம் நான் கேட்டேன்னு சொன்னார். அது பித்த போய் ஸ்டோர் ரூம் மாதிரி. கல்லீரலில் சுரக்கக்கூடிய பித்த நீர் இங்கே வந்து ஸ்டோர் ஆயிரும். எப்பவுமே அந்த பித்தம் தேவையில்லை, வயிற்றில் செரிமானம் வரும்போது வரும். சரிங்க சார். அப்புறம் அவர் சொன்னார், இப்போ நீங்கள் சாதாரணமான எளிமையான பழங்கள் சாப்பிட்டீங்க, இப்போ அங்கே சென்சார் இருக்கான். அல்லாஹ் அக்பர் கபீரா, என்ன சாப்பிட்டாருன்னு சென்சார் பார்க்கும். அங்கே சென்சார் சொல்லுமா, பழம் சாப்பிட்ருக்காரு, இதுக்கு வந்து 2 சொட்டு 3 சொட்டு போதும். உடனே அந்த பித்த பையிலிருந்து 2 சொட்டு 3 சொட்டு மட்டும்தான் வருமா. எங்க அந்த பித்த பை பித்த நீருக்கு அதுதான் செரிமானம் உண்டாக்குறது, அவ்வளவுதான் வருமா. வந்து அதில் கலந்து உள்ள கொண்டு போகும், அது செரிமானமாய் கரைஞ்சிரும். இப்போ நீங்க முட்டை சாப்பிட்டீங்க, இதுக்கு எவ்வளோ சென்சார் போகும்? இதுக்கு ஒரு 5 சொட்டு வேணும். இப்போ அடுத்தது போட்டார், ஆட்டுக்கறி போட்டார் உள்ள, சென்சார் போய் சொல்லி இதுக்கு ஒரு 10 15 சொட்டு தேவைப்படுங்க. அங்கிருந்து அந்த பித்த பையிலிருந்து 15 சொட்டு வெளியே வருமா. அறிவே வேலை செய்யலைங்க, இருந்தாலும் வேலை செய்யுங்கிறீங்களா? டாக்டர் சொல்றதை கேட்டா அறிவே வேலை செய்யல. அல்லாஹ் எப்படி ஏற்படுத்தியிருக்கிறான் பாருங்க. சுபஹானந்தா சுபஹானந்தா. அந்த 15 சொட்டு வெளியே வருமா, வந்து அந்த கறியோட சேர்ந்து சேர்த்து உள்ள கொண்டு போய் அது செரிமானமாகும். அது சரிங்களா? டாக்டர் சொல்றாரு, ஆக லீக் ஆகும் கொஞ்சம் கொஞ்சமா. எப்ப சாப்பிட்றோமோ அப்பதான் அதிகமாக வரும். அதுக்கு தான் இறைவன் வச்சிருக்கிறான். சார் கழட்டி இப்படி இல்லை சார், இப்போ என்ன சார் செய்யணும்? இப்போ ஒன்றும் இல்லை, நேரடி கனெக்ஷன், ஃபேக்டரி உற்பத்தியே நேராக வரும். இப்போ என்ன சார் செய்யணும்? ரொம்ப நேரம் பட்டினி இருக்கக்கூடாது, அது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வரும்போது செரிமானமாகிறதுக்கு எதுவுமே இல்லைன்னா அது குடலை அரிச்சு புண்ணாக்கிரும். என்ன செய்யறது? பிரித்து பிரித்து சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பித்தப்பை கழட்டுனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. 3 நேரம் சாப்பிட்றது 6 நேரமாக சாப்பிடுங்க. 6 நேரம் சாப்பிடுங்க அம்மா அப்படி சொல்லிடுங்க. காலையில் 4 இட்லி சாப்பிட்றீங்களா, 8 மணிக்கு 2 இட்லி, 10 மணிக்கு 2 இட்லி சாப்பிடுங்க. அது வயிற்றுல ஏதாவது இருந்துச்சுன்னா அது குடலை அரிக்கிற வயிற்று புண்ணு உண்டாகும். சரி, நல்ல வேற ஒன்றும் செய்யாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு டாக்டர். இதனால லாங் லைஃப் பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணி 50 வருஷமாக வாழ்ந்துருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பிரித்து சாப்பிடுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அல்லாஹ் தாலா என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கான் பாருங்க. இது மாதிரி ஒவ்வொரு சுரப்பிகளுமே 240 சுரப்பி உடம்புல எது எது எவ்வளோ கரெக்டாக சுரக்கணும். கண்ணில் சுரப்பி இருக்கு, அது சுரந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நொடிக்கு இத்தனை சொட்டுன்னு, ஒவ்வொரு நிமிஷத்துக்கு சொட்டுன்னு. அதனால கண்ணு போய் போய் லூப்ரிகேண்ட் ஆகுது பார்த்தீங்களா? ஏன்னா ஆயில ஊத்துறோம், இல்லவே இல்லை. அது அதிகமாக சுரந்தா தண்ணி ஊற்றிட்டே இருக்கும், கம்மியாக சுரந்தா கண்ணு வறண்டு போயிடும். அதை கரெக்டாக சுரக்க வச்சவன் பேர் தான் அல்லாங்கிறான் அல்லாஹ் ஜல்ல. அதான் நானு நினைச்சு பார்த்தியா என்ன? நீ ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றதுக்குள்ள 24 மணி நேரமும் உன் உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வேலை செய்ய வச்சிருக்கிறேன். இப்ப அந்த ரப்ப நினைச்சுப்பா, சுபஹானல்லாஹ் சுபஹான் ரப்பே, இந்த சாயா என்ன உள்ள போற வரைக்கும் எவ்வளவு உறுப்பு வேலை செய்யுது, என் உடல் உறுப்புகளை வேலை செய்ய வச்சியே. உதடு துடிக்க ஒரு சாயா குடிக்க நீங்க சொன்ன மாதிரி சுபஹானல்லாஹ் சொல்ல சொன்னாங்க. ஒரு டீ உள்ள போறதுக்கு உதடு வேலை செய்யணும், மூளை வேலை செய்யணும், என்னம்மா பிரீத்திங் மூச்சு வேலை செய்யணும், ஹார்ட் வேலை செய்யணுமா இல்லையா? இப்ப அதை நினைச்சு குடிங்க, ரப்பே இந்த சாயா குடிக்கிறதுக்குள்ள என் உடல் உறுப்பு அத்தனையுமே இயங்க வைத்தாயே, ஒரு உறுப்பனை இயங்க வைக்காமல் நிற்பாட்டி விட்டால் இந்த ஒரு பட சாயா உள்ள போகுமா, வயிற்றுல செரிமானமாகுமா ரப்பே அப்படின்னு நினைச்சு அந்த தண்ணி குடிங்க. ஒரு 100 சுபானல்லா இப்போ நீங்க சொல்லுங்க, சுபானல்லா ரப்பே, அழுதுகிட்டே சொல்லுவீங்க, சுபானல்லா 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 சுபான் இப்போ சுபானல்லா நான் நீ தான் சொல்ல வைக்கிறல்ல, இப்படி சொல்லி பாருங்க. அல்லாஹ் மறக்க 10 சுபானா சொல்லுங்களேன். அப்படி நினைச்சு இப்ப நான் சொன்ன மாதிரி சுபானல்லா சொல்ற வரைக்கும் ரப்பே என் கண்களை இயங்க வைத்தாய், என் வாயை துடிக்க வைத்தாய், என் நாவை அசைக்க வைத்தாய், என் குரல் வெளிவர வைத்தாய், என் காற்று வெளிவராமல் குரல் வெளிவராது, அதை நீ இயங்க வைத்தாய் ரப்பே, என் ஹார்ட்டை துடிக்க வச்சே, என் மூளையை துடிக்க வச்சே, என்னுடைய நுரையீரலை சைக்க வச்ச, என்னுடைய கல்லீரல் ஓட வச்ச, மண்ணீரல் ஓட வச்ச, என் கிட்னி வேலை செஞ்சுட்டே இருக்குது, அது பாட்டுக்கு நரம்புகள் ரத்த நாளங்கள் சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆல் சிஸ்டம் ஒர்க்கிங், எல்லா சிஸ்டமும் ஒர்க் வச்சு என் சுபானல்லா சொல்ல வச்ச. எங்கேயாவது ஒரு மிஸ்டேக்னா சுபானல்லா சொல்லி முடிக்க முடியாது ஒன்னால. சுபா அப்படி ஆரம்பிக்கிறதுக்குள்ள மூளை வேலை செய்யல, நீ அல்லான்னு முடிக்க முடியாதியா? நீ அல்ஹம்துலில்லா அல்ஹம்துன்னு சொல்ல ஹார்ட் நின்றுச்சு, லில்லா எப்படி சொல்லுவ நீ? அல்லாஹ் அக்பர். அப்ப நாம என்ன, நாம அல்லாஹ் தொழுதான் உட்காந்துருக்கோம், தொழுக வச்சா ஏன் அல்லாஹ் வந்தேன்? என் சேகரன் சொல்லுவாங்க, நீ ஏன் தொழுத, தொழுதுட்டு அல்ல தொழுதுட்டு வந்துட்டேன் பாரு, அந்த தடியை தொழுக மாட்டேன், இந்த தடியை தொழுக மாட்டேங்கிறானோ, திண்டு இப்படி தொழுகாம தொழுகு ஊத்துனாலே அப்ப நீ தொழுதுன்னு பெருமை அடிக்கிற, ஒரு தொழுக வச்சா அல்லா தாலா. 2 ரக்காய் தொழுகும் போது எங்கேயாவது ஒரு புடுங்கிச்சு, என்ன ஆகும், என்ன ஆகும்? கிட்னி நின்றுச்சு, வேலை செய்யல, கத்துவ, நுரையீரல் நின்றுச்சு, போதும் போதும் நீயே தொழுதுக்கோ, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு ரெஸ்ட் வேணாமா? அவ போல வேலை செஞ்சுட்டா இருக்கும், நுரையீரல் நின்றுச்சு, தொழுவியா ரெண்டு கேட்டு நுரையீரலை ஓட வச்சு, ஹார்ட்டை ஓட வச்சு, கல்ப ஓட, ரப்பே ஓ முன்னாடி நீ தான் எல்லாம் நிக்க வச்சேன்னு உணர்வோடு நின்று பாருங்க, ஒரு நிமிடம் கூட தொழுகையில அல்லாஹ் மறக்க மாட்டேங்க. இப்ப நான் சொன்ன உணர்வை கொண்டு வந்து அல்லாட்ட பேசிக்கிட்டு சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, 10 தடவை சொல்லுங்க எல்லாரும். அல்லா நீ தான் என் நாக்கை இயங்க வச்சு, கண்ணை மூடி சொல்லுங்க, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். ஒரு தடவை மூளை நினைங்க, ஒரு தடவை ஹார்ட் நினைங்க, ஒரு தடவை லங்ஸ் நினைங்க. சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் ரப்பே நீ தான் சொல்ல வச்ச அல்லாஹ், சுபஹானல்லாஹ் நாவை துடிக்க வச்சே ரப்பே, நாவல உமிழ்நீர் சுரக்க வச்சே ரப்பே, சுபஹானல்லாஹ் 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 சுபஹான். இப்ப எப்படி சொன்னீங்க? அல்லாஹ் மறந்தீங்களா? இப்ப இதாங்க நினைக்கிறது. சுப்ஹானல்லாஹ்ங்கிறது நாவல சொல்றது நினைக்கிறது இல்ல. சுப்ஹானல்லாஹ் சொல்லுகிற பொழுது உன் கல்வி என்ன சொல்லுச்சு அது பாரு, அதான் அல்லாஹ்வை நினைக்கிறது. சுப்ஹானல்லாஹ் சொல்றது அல்லாஹ் நினைக்கிறது திக்ர் இல்ல, அல்லாஹ்வுடைய நினைப்பல்ல. சொல்லும் போது உன் மனசு என்ன சொல்லுச்சு அதுதான் அல்லாஹ் நினைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் திக்ர் அது வாய் சொல்லுது. அது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் போது உன் கல்வி என்ன சொல்லுச்சு? அல்லாஹ் அக்பர் வாய் சொல்லுது. அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது உன் கல்வி என்ன சொல்லுது? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். இப்படி சொல்லி பாருங்க, எல்லாமே சின்னதா போயிடும். இதான் நமக்கு பெருசா தெரியும். சில பேர் என்ன என்ன வீடு இல்லை வாடகை வீட்டா இருக்கேன், என்ன இன்ன வரைக்கும் பைக்கு தான், அந்த பைக்கை மாற்றணும்னு நினைச்சா 15 வருஷமா அதே பைக்கு தான். இந்த 15 வருஷமா அந்த பைக்கில் காலை தூக்கி போட்டு அல்லாஹ் சலாமத்தா கொண்டு போய் சலாமத்தா வீடு கொண்டு சேர்த்தானே. ஜி ரொம்ப தாளா ஜி 15 வருஷமா அந்த பைக் வச்சு கொண்டு போய் சேர்த்தானே. பேப்பர் எடுத்து கொஞ்சம் திறந்து பாரு ஜி, 2 பைக் வேற மந்திரி மகன் அங்கனே ஸ்பாட் அவுட்டு. ஜி ஓட்ட வண்டியா இருந்தாலும் அல்லாஹ் தாலா சலாமத்தா கூட்டி வந்தியா ரப்பே. போய் வீட்டை விட்டு கிளம்பி மறுபடியும் வீட்டில் நீ மனைவி மக்கள் மூஞ்சியை பார்க்க வச்சியா ரப்பே. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் மனசை சுக்குர் செய்யுங்க. அதை பத்தி மனசு அல்ஹம்துலில்லாஹ் இது போதும் எஜமானே எனக்கு, அல்ஹம்துலில்லாஹ் ரப்பே இது போதும் அப்படின்னு கல்வில உணர்ச்சி வருது பாருங்க. அல்லாஹ் மேல ஒரு அன்பு வருது பாருங்க, ஒரு நன்றி வருது பாருங்க. இதுக்கு பேரு திக்ரு. இதை சொல்றான் என்னை ஒரு நாளும் ஒரு நிமிஷமும் நினைக்காதீங்க. அல்லாஹ் உங்கள் தேவையை பூர்த்தி செய்யாத ஒரு நொடி சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஏதாவது உன் மனைவி உங்க தேவையை பூர்த்தி செய்யாத நொடி இருக்கலாம். ஒரு கூட சாப்பிட்றோம், போய் கடைக்கு போயிடுறோம். உங்க அம்மா உங்களை மறந்த நேரம் இருக்கலாம். அல்லாஹ் உங்களை மறந்து விட்டான்னு ஒரு நேரம் சொல்லுங்க. உங்கள் தேவையை பூர்த்தி செய்யவில்லைன்னு ஒரு நேரம் சொல்லுங்க. ஒரு நேரம் நம்ம கண்ணை இயங்க வச்சு காதை இயங்க வச்சு நம்மளை என்னவோ நம்மளை விட்டா அல்லாஹ் வேற ஆள் இல்லைங்கிற மாதிரி நம்மளையே நினைச்சிட்டே இருக்கான். அல்லாஹ் மூளை இயங்க வைக்கிறான், ஹார்ட்டை இயங்க கூடயே இருக்கிறான் பாருங்க. அல்லாஹ் ஒரு நொடி நேரம் கூட நம்மை மறக்க அல்லாஹ் மறக்கிறதே இல்லை. அந்த அல்லாஹ் மறந்திருக்கும் நேரத்திலும் அவன் நம்மை மறக்கிறது இல்லை. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் நேமத்தா நமக்கு தெரியல. வீடு வாசம் காசு பணம் இது நேமத்தை தெரியல. இதெல்லாம் ஃபிரௌன்ட்ட ஹாமா நம்ரூத் வச்சிருந்தான். கல்புக்குள்ள அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யறிய நன்றி செலுத்துறியே, இது நபிமார்களுக்கு கொடுத்த அல்லாஹ் நேமத். இது நபிமார்களுக்கு கொடுத்த நேமத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த நேமத் இது, சஹாபாக்களுக்கு கொடுத்த நேமத் இது, வலிமார்களுக்கு கொடுத்த நேமத். வீடு பணம் காசு பணம் எவன்ட்ட வந்துட்டே இருந்துச்சு. இன்னைக்கு ஒன்று காசை பேச சொன்னா எவன் வந்துட்டா போட்டதுன்னா கண்ட மாதிரி வளரும். ஒரு 100 ரூபா 500 எடுத்து பேசிப்பாரு. அவள்கிட்ட போனேன், இவள்கிட்ட போனேன், அங்கே போனேன், இந்த திருட்டு பையன் முள்ள மாதிரி அத்தனை பேர் சுற்றி உங்க கையில வந்துருக்கு. எல்லா கையிலும் இருந்தது. இப்ப நீங்க அல்லாஹ்வல சொல்லுங்க, அல்லாஹ் மூச்சை உள்ள இழுக்க வச்சே ரப்பே. முல்லா முள்ள உங்களுடைய நுரையிலிருந்து மூச்சை அவன் தான் இழுக்க வைக்கிறான். மறுபடியும் அவன் தாங்க வெளியே தள்ளுறான். அல்லாஹ் தாலா நீ ஏன் இழுத்த?
யாருக்காவது நான் இழுத்தேன்னு உணர்வு இழுத்து பாருங்க, முடியவே முடியாது. நீ தூங்கிடுறீங்க, எப்படி இழுக்குது? நல்லா தூங்கிட்டு கையை ஆட்ட முடியுமா யாராச்சும்? பை இன்னைக்கு நீங்க நல்லா தூங்கணும், ஆனா நைட் 24 நைட்டு பூரா காலையில் வரைக்கும் கையை ஆட்டிட்டு தூங்கும் முடியுமா? முடியுமா யாராச்சும்? ஏன் முடியாது? நீ தூங்கணும். அப்ப கை நம்ம கண்ட்ரோல்ல ஆட்டினா முடியாது. அப்ப கபடி நுரையில் எப்படி ஆடுச்சு? ஹார்ட் எப்படி ஆடுச்சு? அல்ல ஆட்டுறான் அதை. நீ தூங்கிற எப்படி ஹார்ட் ஆடிக்கிட்டே இருக்கு? நுரையில விரிஞ்சு விரிஞ்சு சுருங்குது எப்படி அது? நல்லா சுருங்க வைக்கிறாங்க, ஹார்ட் நல்லா சுருங்க வைக்கிறாங்க. உன்னை தூங்க போட்டு அவன் தூங்காம உட்காந்து அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அதை நீ நிம்மதியா தூங்குறதுக்க வேண்டாம். இதை நினைச்சு பாரு, அல்லாஹ் ஒரு நொடி நேரம் நீ மறக்க மாட்டேன். அதைத்தான் சூஃபியாக்கள் அல்லாஹ்வை நினைக்கிறதுன்னு சொல்லி தர்றான். அதுதான் சூஃபியாக்கள் சொல்லி தர்றான். இப்படி நினைச்சு பாரு அல்லாஹ்வை, மனசில் நிம்மதியா இருக்கும். அது இல்லை இதுல கவலை வராது உனக்கு. என்னை விட உனக்கு என் மேல பாசமா இருக்க, வேற என்ன வேணும் எனக்கு, நீ என் கூட இருந்த போதும். மன நிம்மதி பத்தி கொஞ்சம் பேசுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் மன நிம்மதி. இப்படியாப்பட்ட ரப்பு நம்ம கூட இருக்கிறானே, நம்மளை இதெல்லாம் செய்ய வச்சானே, அதை நினைச்சு பாருங்க, அதுதான் மன நிம்மதி. தெரிஞ்சா இல்லையா பை? டைம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மழை வந்தாலும் வந்துடும், சலாமத்தா வீடுக்கு எல்லாம் சேர்ப்பான். ஆக சுருக்கம் வேற எதுவும் விட்டுனா செய்தி எதுவும்? இப்போ சாயா குடிக்கும்போது அந்த உணர்வோடு குடிச்சு பாருங்க. குடிச்சு முடிகிற வரைக்கும் அல்லா நீ தான் அல்லா சாய் நீ அடிக்க வச்ச, நீ தான் வாயில வைக்க வச்ச, உதர பிடிக்க வச்ச, உள்ள கொண்டு போன ரப்பேன்னு அல்லாவை நினைச்சு சுகுர் கண்ணில் தண்ணி வந்து குடிக்கணும். அது அல்லாவை நினைத்து கொண்டு குடிக்கிறது. அல்லாஹ் மறந்து குடிக்காதே, தண்ணி குடிச்சாலும் சரி முழுங்கணுமே. முழுங்குற வரைக்கும் உன் கட்டுப்பாடு. முழுங்கின பின்னாடி மறுபடியும் அது வெளியே வர்ற வரைக்கும், சிறுநீராக வெளியே வர்ற வரைக்கும் அல்லாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. எத்தனை உறுப்புகள் கொண்டு போறான் தெரியுமா அல்லாஹ் தஆலா? அதை பெருங்குடல், சிறுங்குடல், இரைப்பை, அங்க போய் சிக்கு, கிட்னி வழியா வந்து ஒரு போய் யார் கண்ட்ரோல்லையா இருக்குது? கரெக்டா கொண்டு போய் அல்லாஹ் தாலா கடைசி வந்து அல்லாஹ் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறான். இங்க வரைக்கும் தானா வருது. கடைசியில வந்து அல்லாஹ் தாலா சிறுநீர் பையில அது கிட்னி விட்டு தாண்டி வந்துடுது. சிறுநீரகம் இருக்கு, அதை தாண்டி சிறுநீர் பை ஒன்று இருக்கு, பிளாடர் என்ன சொல்லுவாங்க பேரு, அங்க வந்துருது யூரின் பை. அங்க வந்தோன்னா அதுக்கு மேல தானே இயங்கி இல்லை, அதுக்கு மேல நாம தானா இயங்கினா என்ன கதி ஆகும்? என்ன பை? அதுக்கு மேல தானா இயங்கினா யாரா சபையில உட்கார முடியுமா? அது பாட்டுக்கு சொட்டு சொட்டா வந்து வெளியே வந்துட்டு இருந்தா மேலிருந்து இறங்கிட்டே வந்தால கடைசியில வந்து கட்டுப்படுத்திடான். எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திடான் அல்லா ஜல்ல ஷானு தஆலா. சில பேருக்கு வேலை செஞ்சு அர்ஜென்ட்டா பஸ்ல இருந்து போகும்போது சொல்லுவோம், அர்ஜென்ட்டா பிஷா வந்துடும், துடிக்கும் வயிறு, அப்பாடி பஸ்ஸை நிப்பாட்ட மாட்டான் நிப்பாட்ட மாட்டான், எப்படா பஸ் ஸ்டாண்ட் வரும்னு. அப்ப கூட ஒரு சொட்டு கூட வெளியே வராம பாதுகாத்துறான் அல்லா தஆலா.
அவசரமா பஸ் போட்டு அப்பாடி இறங்கி போய் தபால் தபால் ஓடி போய் எங்க உட்காந்து நாம எப்ப வெளியே வரணும் என்ன ஒரு அதுக்கு ஒரு விசையை கொடுக்குறோமோ அப்பதான் எல்லாம் வெளியே வர வைக்கிறான். அப்படியே அடக்கி வச்ச பின்னாடி பீஷா போயிட்டா ஒரு இன்பமா இருக்குவா. படி என்ன ஒரு சந்தோஷம், உலகத்துல என்னை விட மகிழ்ச்சியா யார் இருக்கிறா? ராஃபி என்ன என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ அதை பேசிட்டு இருக்க. என்ன சொல்ற? அடக்கி வச்ச பின்னாடி கடைசியா ஒரு வெளியேறும் போது இன்பம் வரும் பாத்தீங்களா, வாழ்வே மாயம் அப்படின்னு சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க. புரிஞ்சுங்களா? அதை அனுபவிச்சாலும் தெரியும். நான் பஸ்ல போன காலத்துல ரொம்ப அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம். ஒரு தடவை பஸ்ல வரும்போது ரொம்ப தாங்க முடியல, குளிர்காலம், குளிர் அடிக்கடி வேற போவோமா, அது ஏன் கேட்குற சார், சார் எப்போ சார் பஸ் போயிருங்க, அங்கங்க ஸ்டாப்பிங்ல நிப்பாட்டுறீங்க சார், வயிறுலாம் எரியுது. போவோம் சார் தஞ்சாவூருக்கு. இந்த பாருங்க எனக்கு அவசரமா அர்ஜென்ட்டாக வருது, மரியாதையா ஒரு ஸ்டாப்பிங்லேயும் இறக்கி விடுங்க, நான் போயிட்டு முடிச்சுட்டு நான் பஸ்ஸே அடுத்த பஸ் ஏறி வந்துடுறேன் அப்படின்னு முன்னாடி இறங்கிட்டேன். டிக்கெட் எடுத்தது இறங்கியோ முன்னாடி இறங்கி அங்கே போய் போயிட்டு ஒரு பக்கத்தில் காடு மாதிரி இருந்துச்சு, போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு நின்று வேற பஸ் ஏறி போயிட்டு யார் தாங்குறது? அப்ப கடைசி டைம்ல நிப்பாட்டி வச்சார பாருங்க அல்லாஹ். இது நியமத்தில் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம உடல்ல ஒவ்வொருத்தர் உடம்புலையும் அசுத்தம் இருக்கா இல்லையா? மலம் இருக்கா இல்லையா? எல்லா வயிற்றுலையும் இருக்குதான் செய்யும். மலக்குடல் இருக்கா இல்ல இருக்கு, தெரிஞ்சுக்கலாம். சரி, கருவாடை பிளாஸ்டிக் கவர்ல போட்டு அதை இன்னொரு பிளாஸ்டிக் கவர், அதை பிளாஸ்டிக் போட்டு கட்டி அதை போட்டு டீ போட்டு கட்டின மாதிரி கட்டி அதை ஒரு கவர்ல போட்டு கட்டி 4-5 கவர் போட்டு கட்டி பஸ்ஸில் கொண்டு போறான். பஸ்ஸே நான் 7-8 கவர் போட்டாலும் நான் தனி எப்படி எனக்கு சோப்பு வாங்கிட்டு வந்தான். சோப்பு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு பேக் பண்ணிருக்கு, அதை டப்பாவில் போட்டு அது அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் போட்டு அது ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு உள்ளே வச்சா வந்தா ரவையில இருந்து சோப்பு வாசம் உள்ளே இறங்கிடுச்சு. ரவையை உப்புமா போட்டால் இந்த சோப்பு வாசம் ஒன்று சேர்ந்து அடிக்குது. இது எப்படியா ரவையும் பிளாஸ்டிக் கவரில் இருக்கு? என்ன ரவை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கைத்து போட்டு சுத்துறான்னு சுற்றி வச்சிருக்கு. சோப்பு ஏற்கனவே பிளாஸ்டிக்ல பேக் பண்ணி அதை ஒரு டப்பால போட்டிருக்கு, அட்டை டப்பா, அதை ஒரு பிளாஸ்டிக்ல போட்டு அதை ஒரு சுத்தி இருக்குது. இது எப்படி அங்கே போச்சு அது? அப்படி இங்கிருந்து வாசனை அங்க கசியுது. இது எதுவாவது வெளியே தெரியுதுங்களா? இதுக்கு மேலே அத்தனை பேர் பூசிக்கிறான் மிசாஜில் வாங்கி. பரா சூப்பரா இருக்குங்களே, வாசமா இருக்குங்களே அப்படின்னு. என்ன பேக் எல்லாம் பண்ணியிருக்கான் பாரு. எல்லாம் என்ன உள்ளுக்கு 2 கிலோ 3 கிலோ தூக்கி சுத்துறோம். ஒன்று அல்லாஹ், இதெல்லாம் நினைச்சு பாருங்க. அல்லாஹ் உனக்கு செஞ்ச நேமத்தை நினைச்சு பாருங்க. நினைச்சுக்கிட்டே உட்காந்துருங்க. இதுதான் திக்ருல்லா, இதுதான் அல்லாஹ் ஞாபகப்படுத்துறது, இதுதான் அல்லாஹ் ஞாபகப்படுத்துறது. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بنور معرفتك أبدا أبدا يا الله. யா அல்லாஹ், எங்களை முழுமையாக உன்னுடைய நல்லடியால் எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். நீ பிரியப்படக்கூடிய நல்லடியால் எங்களையும் சேர்த்து வச்சிருக்கியா அல்லாஹ். உன் நேசர்கள் எங்களையும் எங்கள் பேரையும் எழுதிக்கியா அல்லாஹ். உன்னை சதா ஞாபகம் செய்ய தோஃபி செய்ய அல்லாஹ். உன்மேல் அன்பு கொண்டவர்களா காதல் கொண்டவர்களா எங்களை உள்ளத்தை திருப்பிக்க அல்லாஹ். உலகத்தின் சிந்தனை விட்டு எங்களை மாற்றிக்க ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய ரிசுக்கு நிச்சயமா எங்களை வந்து சேர்ந்துடும் அல்லாஹ். அதற்காக கவலைப்படுவதை விட்டு எங்களை மாத்திரியா அல்லாஹ். வலி வேதனை விட்டு எங்களை மாத்திரியா அல்லாஹ். கொடிய வியாதிகளை விட்டு எங்களை பாதுகாத்துக்கையா அல்லாஹ். மருந்து மாத்திரைகளை நம்பி வாழ்வதை விட்டு எங்களை பாதுகாத்துக்க அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாரை பாதுகாத்துக்க யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா அலைவதை விட்டு எங்களையும் குடும்பத்தாரையும் பாதுகாத்துக்க யா அல்லாஹ். கண்ணியமான வாழ்க்கையை குடியா அல்லாஹ். கண்ணியமான ரிசுக்கை குடியா அல்லாஹ். ரிசுக்குக்காக கேவலப்படுவதை விட்டு எங்களை நீ பாதுகாத்துக்க யா அல்லாஹ். கண்ணியத்தையும் மரியாதையுடனே எங்களுக்கு ரிசுக்கு கொடுத்துறியா அல்லாஹ். மனைவி மக்களுக்கு ரிசுக்கு கொடுத்துறியா அல்லாஹ். வாழும் காலமெல்லாம் உன்னை தொழுது வணங்கி நின்று குனிந்து தொழுது தௌஃபீக் செய்யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா ஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இங்க வந்திருக்கக்கூடியவர்களை மனைவி மக்களையும் சந்தோஷமா வச்சிருக்கியா அல்லாஹ். எல்லோரையும் ஹஜ்ஜு கூட்டிட்டு போயா அல்லாஹ். எல்லோரையும் உம்ரா கூட்டிட்டு போயா அல்லாஹ். எல்லோரும் தொழுகையாளி ஆக்கிறியா அல்லாஹ். எல்லோரையும் சதா சாக்கிரீங்களா ஆக்கிறியா அல்லாஹ். எல்லோரும் சொர்க்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்திருக்க தௌஃபீக் செய்யா அல்லாஹ். ஸல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும்.